நாம் யாருக்கும் எதிரி கிடையாது, நமக்கு யாரும் எதிரி கிடையாது. நமக்கு எதிரி யாரு? என்ன எதிரி? ஏழ்மை நமக்கு எதிரி, அறியாமை நமக்கு எதிரி, மது நமக்கு எதிரி, போதை நமக்கு எதிரி. இதை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் 86 வயதிலும் கடந்த 45 ஆண்டு காலம் போராடி வருகிறார்கள். இதுதான் நமக்கு எதிரி. ஆனால் ஒரு சிலர் அடித்தள மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், அடிமையாக்கப்பட்ட மக்களை இது பிரித்து இரு சமுதாயத்திற்கும் பிரச்சனைகளை உருவாக்கி இதில் குளிர் காய்கின்ற கட்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். போதும்யா, போதும்யா, நாம் எல்லோரும் ஒன்று சேருகின்ற காலம் வந்துவிட்டது. நாம் எல்லோரும் ஒன்று இணைய வேண்டும். இதுதான் எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள், மேடையிலே பேசினார்கள். இதுதான் ஐயாவுடைய எண்ணமும் கூட. தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் கேட்பது தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள 100 விழுக்காட்டு மக்களுக்கும் இடஒதுக்கீடை வழங்குங்கள், அனைத்து சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடை வழங்குங்கள் என்று ஏதோ நேற்று என்று கிடையாது. 45 ஆண்டுகளுக்கு முன்பாக வன்னியர் சங்கத்தை தொடங்குகின்ற அந்த நாளில் அப்பொழுது போட்ட முதல் தீர்மானமே இதுதான். 45 ஆண்டு காலம் ஒரு தலைவர் தொடர்ந்து சமூக நீதிக்காக போராடி வருகின்றார் என்றால் இது சாதாரண விஷயம் கிடையாது. இதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் ஆண்டிற்கு 365 நாட்களும் உங்களுக்காக சிந்தனையில் இருக்கின்றார். காலையில் எழுந்தவுடன் இரவு வரை உங்களை பற்றி தான் அவர்களுக்கு சிந்தனை. இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம், இந்த பிள்ளைகளுக்கு எப்படி கல்வி கொடுக்கலாம், இந்த மதுவை எப்படி ஒழிக்கலாம், இந்த போதையை எப்படி அழிக்கலாம், இந்த விளைநிலங்களை எப்படி காப்பாற்றலாம், விவசாயிகளை எப்படி காப்பாற்றலாம், சூழலை சுற்றுச்சூழலை எப்படி முன்னிலைப்படுத்தலாம். இப்படிதான் ஐயாவுடைய சிந்தனை. காலையிலிருந்து இரவு வரை சிந்தனை, அன்றாட சிந்தனைகள்.
இப்படி ஒரு தலைவர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இதை இந்த சமுதாயம் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஐயா அவர்கள், ஐயா மட்டும் கேட்கல, சமீபத்தில் சென்னையில ஒரு போராட்டத்தை நடத்தினோம். இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெரும்பான்மை சமுதாயங்களும் அதில் கலந்து கொண்டார்கள். அத்துணை பேருடைய கோரிக்கை, தமிழ்நாட்டிலே உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நாங்கள் கேட்பது சென்சஸ் கிடையாது, சர்வே கேட்கின்றோம். தெலுங்கானா மாநிலத்திலே அங்கிருக்கின்ற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அதை அறிவித்து 1.5 மாதத்திலே நடத்தி முடித்து அங்கே இருக்கின்ற சட்டமன்றத்திலே அதை 4 நாட்கள் விவாதம் செய்து தெலுங்கானாவிலே இடஒதுக்கீட்டை உயர்த்திருக்கின்றார்கள். அதே போன்று பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மாநிலத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கு இருக்கின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமில்ல, சமூக நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். இதுதான் எங்களுக்கு வேண்டும். இதை கொடுக்க முடியாத ஸ்டாலின் அவர்களே, என்ன ஸ்டாலின் சொல்றாரு? எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களே, அதாவது எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா கூட அந்த அதிகாரத்தை நாங்க உருவாக்குவோம். காரணம், இது சமூக நீதி பிரச்சனை. ஆனா இங்க ஒருத்தர் அதிகாரம் இருந்தோ இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள், நிச்சயமாக மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள், சந்தேகம் வேண்டாம். காரணம், தமிழ்நாட்டில் அனைத்து பின்தங்கிய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக இது பிரதிபலிக்கும். அந்த வகையில இந்த மாநாட்டின் முக்கிய செய்தி, தமிழ்நாட்டிலே 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்கள். உங்களுக்கு எல்லா அதிகாரம் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது, சட்டமும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் மனது உங்களுக்கு கிடையாது. அது மட்டும்தான் கிடையாது, உங்களுக்கு மனசு கிடையாது.
உங்க அப்பாவுக்கு இருந்தது, கலைஞருக்கு இருந்தது. காரணம், கலைஞர் அவர்கள் அவர் உள்ள சமூக நீதி என்ற உணர்வு இருந்தது. ஐயாவும் கலைஞர் அவர்களும் பல முறை ஒன்றாக இணைந்து அப்போது இருவரும் பேசிக்கொள்வது, இந்த சமுதாயம், இந்த மக்கள், அடித்தட்டு மக்கள் முன்னுக்கு எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்ற உணர்வு இரு தலைவர்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த உணர்வும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் நிச்சயமாக பார்க்கத்தான் போகிறீர்கள். இது டெல்டா பகுதி, சோழ மண்டலம். இந்த சோழ மண்டலத்திலே அதிகம் இருப்பவர்கள் விவசாயிகள் தான். இந்த விவசாயிகளிடம் பல கேள்விகளை நான் கேட்க வேண்டும். இன்னைக்கு விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவர் பாதுகாவலர் யாரு? நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ஏன்னா ஐயா ஒரு அடிப்படை விவசாயி. விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக ஐயா அவர்கள் போராட்டம், அறிக்கைகள் விட்டு எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றார் ஐயா அவர்கள். ஆனால் இங்கிருக்கின்ற விவசாயிகள் ஏன் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள்? நான் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே. விவசாயிகளுக்கு, இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளுக்கு உங்களுக்கு பாதுகாவலர் யாரு? எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது மீத்தேன் பிரச்சனையா, ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையா, ONGC பிரச்சனையா, கதிராமங்கலமா, இப்படி எல்லாம் பிரச்சனை எல்லாத்தையும் அங்கே ஐயா அவர்கள் தான் உங்களுக்கு ஒரு போராளியாக வந்து உங்களுக்கு பல பாதுகாப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்ல, இந்த டெல்டாவுக்கு இந்த மீத்தேன் திட்டத்தை அதை கையெழுத்து போட்டதே யாரு? ஸ்டாலின் அவர்கள் தான். இப்படி ஒரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு நீங்கள் எல்லாம் அவரை முதலமைச்சராக இருக்கிறீர்கள். சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் இங்கே போட்டியிட்டார். ஆனால் அவரை விட்டு சென்னையிலிருந்து யாருன்னு கூட தெரியாது, இந்த தொகுதிக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த மக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, எங்கிருந்தோ வந்து அந்த ஒரு வேட்பாளரை 3 லட்சம் ஓட்டு, 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறீர்களே, உங்களுக்கு என்னதான் நாங்க செய்யணும்? அப்புறம் உண்மையான உங்களுக்கு பாதுகாவலர் யாரு? ஒட்டுமொத்தம் இந்த சோழர் மண்டலம், இந்த டெல்டா பகுதியை பாதுகாக்க, காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக சட்டத்தை கொண்டு வந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த சட்டம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த காவிரி டெல்டாவை அழிச்சிட்டு இருப்பாங்க.
இந்த காவிரி டெல்டாவில் பெட்ரோகெமிக்கல் மண்டலம் கிட்டத்தட்ட 45 கிராமங்கள். இந்த 45 கிராமங்கள் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த டெல்டாவை அழித்திருப்பார்கள். அப்படி அவ்வளோ பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதில் முதல் முதலாக போராட்டத்தை அறிவித்தவர் நம்முடைய மருத்துவர் ஐயா. அறிவித்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி இன்று அந்த திட்டத்தையே அரசாங்கம் ரத்து செய்திருக்கிறது. மீண்டும் சொல்கின்றேன், ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த காவிரி டெல்டாவை பாதுகாவலராக இருந்து வருகிறார்கள். அதனால்தான் நான் கேட்கிறேன், நியாயமா நான் கேட்கிறேன். நான் இதெல்லாம் சிந்திக்க வேண்டும். இந்த டெல்டா பகுதியில் மட்டுமில்ல, மக்கள் சிந்திக்க வேண்டும். நாங்க கேட்கறது என்ன? எங்களுடைய உரிமையை நாங்க கேட்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயமாக, கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்திற்கு இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு வேணும், படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை வேண்டும் என்று அதைத்தான் தொடர்ந்து ஐயா அவர்கள் போராடி வருகிறார்கள். இந்த சமுதாயம் ஒன்றாக சேர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் இந்த சமுதாய மக்கள் நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அங்கும் இங்கும் என்று சொன்னால் அதுக்கப்புறம் யார் யாரோ நீங்க வழிவகுத்துக்கிட்டு இருக்கிறீர்கள். அதனால்தான் இந்த செய்தியை இங்கே உங்களிடம் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.